சரிகமப சீசன் 5 ஆனது சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சி இப்போ சூப்பர் ஹிட்டாக போகிறதுக்கு முக்கிய காரணம் இந்த நிகழ்ச்சியில் வெளிநாட்டிலிருந்து வந்தும் நபர்கள் போட்டியாளர்களாக கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கென்று தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சி இப்போ டிஆர்பியில் டாப் லெவலில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த நிகழ்ச்சியில் இப்போ இறுதி சுற்றுக்கு தேர்வாகியிருக்க பவித்ரா அவங்களுடைய பயோகிராஃபியும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யங்களை இப்போ இந்த பார்க்கலாம். சரிகமப சீசன் 5ல் ஃபைனலுக்கு தேர்வாயிருக்க பவித்ரா கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடிகாடு அப்படிங்கிற கிராமத்தில் தாங்க பிறந்திருக்காங்க. இவங்க ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆமாங்க, பவித்ரா கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே நல்லாவே பாடுவாங்களாம். இவங்க 6th standard படிக்கும்போது ஸ்கூலில் நடந்த ஃபங்க்ஷனில் இவங்க பாடியிருக்காங்க. இவங்க பாடினதை பார்த்து இவங்களே ஸ்கூல் டீச்சரை இவங்களை பாராட்டி நீ பெரிய பாடகியாக வரலாம் அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ஸ்கூல் டீச்சர் தாங்க இவங்களுக்கு பாடுறதுக்கு வழிகாட்டியிருக்காங்க. இதனால் பவித்ரா முறைப்படி சங்கீதம் கற்றுக்கலான்னு அவங்க வீட்டில் போய் கேட்டிருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க பணம் கட்டி பாட்டெல்லாம் நீ கற்றுக்கிட்டு எங்கே போகிற, என்ன செய்யப்போகிற, அதெல்லாம் ஒன்று வேணாம், போய் உன் வேலையை பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் படித்து முடிச்சதும் பவித்ரா காலேஜ் படிச்சிருக்காங்க. காலேஜ் ஹாஸ்டலுக்கு எய்த்தாப்லேயும் ஒரு மியூசிக் ஸ்கூல் இருந்திருக்குங்க. ஆனால் பவித்ராவால் சேர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. பவித்ரா சுனேஷ் என்பவரை காதலிச்சு பெற்றோர் சமத்துடன் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு நட்சத்திரா அப்படின்னு ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. சுகனேஷ் அவர்களுக்கு பவித்ரா மிகப்பெரிய பாடகியாவன்னு ஆசைப்பட்டிருக்காரு. இதனால் தன்னுடைய ஒய்ஃபுக்கு எங்கேயாவது பாட வாய்ப்பு கிடைக்குதுன்னு தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கலையாங்க. சுகனேஷ் அவர்கள் தன் குழந்தைக்கு வாங்கி வச்சிருந்த எல்லா பொருளையும் ஒருத்தவங்க தன் குழந்தைக்கு எதுவுமே இல்லைன்னு கேட்டிருக்காங்க. சுகனேஷ் எல்லாத்தையும் கொடுத்துட்டாருங்க. இதை பார்த்துட்டு பவித்ரா சத்தம் போட்டாங்களா, எங்கே இப்படியெல்லாம் கொடுக்குறீங்கண்டு. அதுக்கு சுகனேஷ் உனக்கு மனசு இருக்கா, அவங்க இல்லைன்னு வந்து கேட்குறாங்க, உனக்கு நான் இருக்கேன்ல, நான் சம்பாரிச்சு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் சுகனேஷ் வேலைக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாருங்க. சுகனேஷ் 2024ஆம் ஆண்டு இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போனது பவித்ரா அவங்களுக்கு மீள முடியாத துயரத்தை ஏற்படுத்தியிருக்குது. தன்னுடைய கணவர் இறந்தாலும் தன் கணவருடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு பவித்ரா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. சரிகமப சீசன் 5ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டா பவித்ரா அவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஷோவில் இவங்க பெரும்பகுதி மெலோடி சாங் தான் பாடுவாங்க. அதனால் இப்போ பவித்ராவை எல்லாருமே மெலோடியம்மா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கணவரை இழந்த ஒரு பெண் இந்த சமூகத்தில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமாக இப்போ பவித்ராவங்க இருக்காங்க. பவித்ரா சரிகமா ஷோவில் இப்போ ஃபைனலுக்கு தேர்வாயிருக்காங்க. சரிகமா ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு பவித்ரா தன்னுடைய சொந்த ஊரான கடலூருக்கு போயிருக்காங்க. கடலூருக்கு போன பவித்ராவுக்கு அவங்க ஊர் மக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
பவித்ராவுக்கு ஆராத்தி எடுத்து மாலை அணிஞ்சு கிரீடம் வச்சு பவித்ராவை வரவேற்றிருக்காங்க. பவித்ரா அவங்க சரிகமப சீசன் 5ல டைட்டிலை வின் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் பவித்ராவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனம் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.